அறிமுகம். மானாவாரி கரிசல் நிலங்களில் சாகுபடி செய்யப்படும் பயிர்களில் மிளகாய் முக்கிய பயிராகும். ஆந்திரம், கர்நாடகம் ஆகிய மாநிலங்களில் அதிக பரப்பளவில் மானாவாரியாக சாகுபடி செய்யப்படுகிறது. இதில் சம்பா ரகங்களை விட மானாவாரி ரகங்களே அதிகம். முக்கிய பிரச்சனைகள். மானாவாரி மிளகாய் சாகுபடியில் ஆரம்பகால விதை முளைத்தல், இளம் செடிகளின் வளர்ச்சி ஆகியனவற்றில் ஏற்படும் பிரச்சனைகள் மற்றும் மானாவாரி நாற்றாங்காலில் ஏற்படும் பயிர் இழப்பு ஆகியவையும் முக்கிய பிரச்சனைகளாகும். ரகங்களை பொறுத்தவரை K1 மற்றும் K2 போன்ற உயர் விளைச்சல் சம்பா ரகங்களும் நாட்டு முண்டு ரகங்களும் வீரிய ஒட்டு ரகங்களும் பயிரிடப்படுகின்றன. பருவம் செப்டம்பர், அக்டோபர் மாதங்கள் இதன் முக்கிய பருவமாகும். மண் வளம். மண் நல்ல வடிகால் வசதியுடன் கூடிய இருமண் பாடு கொண்ட 6.5 முதல் 7.5 வரை கார அமிலத்தன்மை உள்ள நிலம் மிளகாய்க்கு மிகவும் ஏற்றது. விதை அளவு. ஏக்கருக்கு விதையளவு 400 கிராம் போதுமானதாகும். 2 கிலோ அசோஸ்பைரில்லம் அல்லது சூடோமோனாஸ் நுண்ணுயிர் உரத்தை 20 கிலோ தொழு உரத்துடன் கலந்து விதைத்த பின் நிலத்தில் போதுமான ஈரம் இருக்கும் போது தூவ வேண்டும். உரம். அடியுரமாக ஏக்கருக்கு 10 டன் தொழு உரம், 52 kilo urea, 75 kilo super phosphate, 32 kilo potash ஆகியன இட வேண்டும். நன்கு பொடிபட உழுது தயார் செய்யப்பட்ட நிலங்களில் புழுதியில் விதைகளை கை விதைப்பாக வரிசையில் பருவமழைக்கு முன்னர் விதைக்க வேண்டும். மேலும் நடவு சாகுபடி முறையில் சிபாரிசு செய்யப்படும் உர அளவில் பாதி மட்டுமே மானாவாரி மிளகாய்க்கு இட வேண்டும். பயிர் முளைத்து 45ஆம் நாள் களை எடுக்கும் பொழுது மேலுரமாக 43 கிலோ யூரியா இட வேண்டும். மேலுரம் இடும்போது மண்ணில் போதுமான அளவு ஈரம் இருக்க வேண்டும். களை நிர்வாகம். பயிர் முளைத்த 30ஆம் நாள் களை எடுக்க வேண்டும். பூக்கள் கொட்டுவதை குறைக்கவும் பிஞ்சுகள் உதிர்வதை தவிர்க்கவும் பயிர் முளைத்த 90 மற்றும் 120ஆம் நாளில் பிலானோபெக்ஸ் வளர்ச்சி ஊக்கி மருந்தை 4.5 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி லிட்டர் என்ற விகிதத்தில் கலந்து பூக்கள் மற்றும் பிஞ்சுகள் மேல் படும்படி தெளிக்க வேண்டும். வளர்ச்சி ஊக்க மருந்துடன் கலக்கும் நீர் உப்பு நீராக இருக்கக்கூடாது. நிலத்தில் போதுமான ஈரம் இருக்க வேண்டும். களை நிர்வாகத்தை பொறுத்தவரை மிளகாய் விதை விதைத்து முதல் மழை கிடைத்தவுடன் ஹெக்டேருக்கு 1 லிட்டர் புளுக்ளோரலின் அல்லது 3 லிட்டர் பென்டிமித்தலின் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை 1/2 லிட்டர் நீரில் கலந்து முளைக்கும் முன் இடவேண்டிய களைக்கொல்லியாக தெளிக்க வேண்டும். பூச்சிகளின் வகைகள். இலைப்பேன். இவை இலையை சுருட்டி சாற்றை உறிஞ்சிவிடும். இவற்றை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு மீத்தைல் டெமட்டான் 200 மில்லி தெளிக்கலாம். அசுவினி. இவை கூட்டமாக இலையின் மேல் குருத்து.